வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பிரச்சனைகள் பல விதமா ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குங்க. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிச்சு இந்த வாழ்க்கையில முன்னேறது, எப்படி ஒரு ஒரு படிக்கடியே ஏறி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் நம்ம கவுதம் ஒரு எடுத்துக்காட்டா இருந்தாரு. அப்படி இருந்தாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, கௌதம்க்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தந்திருக்காரு. வாழ்க்கையில எப்படி நம்ம தோற்று போற நிலைமையே வந்தாலும் நம்ம வாழ்க்கையில நம்ம என்னைக்குமே தோத்தோம்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது, எல்லாத்துலயும் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான முயற்சியும் கடினமான உழைப்பும் இருந்தா வாழ்க்கையில எப்பவுமே நம்ம முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்காரு. இதை கேட்டதும் உடனே ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதாக இருக்கு. என்ன பண்றது, நம்ம இலக்கியாவுக்குள்ள இவ்வளோ வெறி, இந்த வாழ்க்கையில எப்படின்னா முன்னேறணும், நம்ம புருஷனை அசிங்கப்படுத்தணும், எல்லார் முன்னாடியும் நம்ம புருஷனை ஹை லெவல்ல வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒரு ஒருத்தர் கரெக்டா அவங்க புருஷனை பேச விடாம அவங்கள அடிமையாக்குவாங்க. ஆனா இந்த இடத்துல ஃப்ரீடம் கொடுத்து அவங்களுக்காக கஷ்டப்பட்டு அவரை ராஜாவாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா விரும்பின்னு இருக்காரு. ரொம்பவே சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம்னே சத்தியமா சொல்லலாம். சரி, இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் வந்து ஒரு பக்கம் ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுறான். டே அப்படிதானா பண்ணுவேன், இதானா என்னோட பர்ஃபார்மன்ஸ், பாத்தியா இப்போ உன்னால ஒரு அவரை கொட்டையை புடுங்க முடியாது, அந்த ஆபீஸை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமை பார்த்து சொல்றாங்க. கௌதம் இருந்து என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம கூனி குறுகி போய் அந்த இடத்துல நின்னு இருக்காரு. என்னடா இது, நமக்கு வந்த சோதனையா இது அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட்ராமன் ஆனா சரியான நம்பிக்கை துரோகங்க, இவனுக்கெல்லாம் போய் உதவி செஞ்சோமேன்னு சொல்லிட்டு நினைச்சா பச்சை நம்மளவே நம்ம அடிச்சு தோணும். அந்த அளவுக்கு நம்ம கௌதம் இழிச்சு வாயா இருந்திருக்காரு. அப்ப யார் யாருக்கு உதவி செய்யணும் யார் யாருக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுத்தமா தெரியக்கணுங்க. பாவம் அந்த நேரத்துல வராங்களே, அவங்களுக்கு இந்த ஒரு கஷ்டமே, அதனால உதவி செஞ்சு அவங்கள மேலும் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அவங்க கடன் வாங்கி அதில் நஷ்டத்துல போயிருந்தாங்க. அப்போ வந்து நம்ம கௌதம் கொடுத்து இவங்க நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, இவங்க திருப்பி நஷ்டமாயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவரு நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு அவங்க யாருமே இந்த இடத்த வந்து நின்றுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம கௌதம் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தது, எல்லாரையும் மேல தூக்கி விட்டாரு. அவங்க எல்லாரும் இப்ப ஒரே அடியா கௌதமை கீழே விட்டாரு. ஆனா இவ்வளவு பிரச்சனை நடந்திருந்தாலும் இதை எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட சுத்தின்னு இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து செம கோவத்துல ஆவேசத்துல இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மகேஷ் இருக்காங்களா, அவர் இருந்து அஞ்சலியோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி வச்சிருக்கான். இதனால அஞ்சலிக்கு தான் ஆபத்து. அஞ்சலி எந்த சமயத்துல வேணாலும் அவன் மாட்டி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அஞ்சலி பதட்டத்தோடவே இருக்காங்க. இதை யாருக்கிட்டையும் சொல்லி அவனை தடுக்கவும் முடியாது, என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளி இல்லாத ஒரு முடிவுல போயின்னு இருக்கு. இந்த முடிவுக்கு என்ன ஒரு விளக்கம் இருக்கும், என்ன ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் சாதாரணமா சொல்ல முடியாது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து ஆளுங்களை செட் பண்றாங்க ரவுடிங்களை. ஏ ரவுடி பசங்களா அங்க பாரு, ஒழுங்கா மரியாதையா அவனை போட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருக்காங்க. மேடம் போட்டு தள்ளுறதெல்லாம் பிரச்சனை இல்லை மேடம், எங்களுக்கு ஒரு 30 லட்சம் தந்துருங்க, வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி 30 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்க சொன்னதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எனக்கு விளக்கமா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க முதல்ல பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி.